ஒரு தனித்துவமான சிந்தனை திரட்டு தான் வந்து ஒரு புதிய வணிக அஹ், யுக்தியை வந்து கொடுக்குமென்னு சொல்லி சொல்லுவார்கள். அதாவது கிரியேட்டிவ் ஐடியாஸ். அந்த வகையில் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது வந்து நம்ம ஊரில் இருந்து வந்த ஒரு ரச கலவையில் தயாரித்த ரசம்தான் இதில் பார்த்து கொண்டிருக்கிறது. பொதுவாக வந்து ரசப்பொடி தான் அநேகமாக பேக்கெட்டில் வர்றது. இது வந்து என்ன மாதிரின்னா ஒரு சின்ன போத்தில் முழுமையான ரசக்கலவை இருக்குது. அதில் ஒரு தேக்கரண்டி எடுத்து இப்படி ஒரு குவளைக்குள்ளே போட்டுட்டு சுடுதண்ணியை ஊற்றி கலக்கி விட்டால் உடனடி ரசம் தயாராக இருக்குது. நான் இதில் மேலே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், அதாவது உடனடியாக தயாரித்தது மாதிரி இருக்கட்டுமான்னு போட்டு சும்மா சின்ன ரெண்டு வெங்காயம் வெட்டி போட்டு விட்டுருக்கிறேன். இங்கே பிறந்த வளர்ந்த பிள்ளைகளை வந்து விரும்பி குடிக்கணும். இது வந்து தாயகத்தில் இருந்து டொலரை குறி வச்சு புலம்பெயர்ந்த நாடுகளில் இருக்கக்கூடிய கடையில் விற்கப்படும் ஒரு அருமையான பொருள், ஒரு வித்தியாசமான சிந்தனை. இதில் வந்து எந்தவித ஆர்டிஃபிஷியல் கலவையும், அதாவது செயற்கையான ரசாயனங்கள் எதுவும் கலக்கையில்லைன்னு சொல்லி போட்டிருக்கிறோம். திறந்தா பிறகு வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்க சொல்லி போடப்பட்டிருக்கு. காலாவதி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு டிசம்பர் மட்டும் மட்டும் போட்டிருக்கு. கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் பழுதாகாமல் இருக்குமென்னு சொல்லி போட்டிருக்கு. இது அரு அருமையான பொருள். வாழ்த்துக்கள்.